அம்மா அவ இந்நேர வேளையிலே அம்மா அந்த மயில மாட்டு வண்டியிலே இந்த மாலை மணக்கவே உனக்கு மணிமாலை செம்பவே இங்க கொண்டத்து மாகாளி அம்மா அந்த மஞ்ச பூசி தலைமொழிகி அம்மா அந்த மகமாயி வேஷத்திலே அவ மஞ்ச பூசி தலைமொழிகி இந்த மகமாயி வேஷத்திலே அம்மா அவ ஈரப்புடவையிலே அவ இருகையிலே வேம்பெடுத்து அவ வேப்பிளைய கையிலெடுத்து அந்த ஆத்தா மாகாளி அம்மா அவ எப்படி வாரான்னா அம்முனக்கு கத்தி போல வேப்பிலையே ஆத்தா வேப்பிலையே கதற விட்டால் லோகமெல்லாம் மாகாளி லோகமெல்லாம்.
ஏ தாயே ஆமா தாயே ஏ ஆமா ஏனி ஏ ஆமா தாயே அப்படி ஆ ஏய் அப்படி ஆமா கத்தி போல வேப்பிலையோ வேப்பிலை.